ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி குருவே சரணம் இணையத்தால் இணை மிதங்களுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சிக்கான பலன் சனி மார்ச் இருபத்தி ஒம்பதாம் தேதி பயிற்சியாகி கும்பராசிலேருந்து மீனராசிக்கு வராரு மீனராசி உங்களோட ஜென்மத்திலே வந்து அமர்றாரு ஏற்கனவே அங்கே ராகு இருக்கார் ராகு பயிற்சி ஆகறதுக்கு சனி உள்ளே வர்றதுக்கும் ஒரு அஞ்சு மாத காலம் ரெண்டு பேரும் உங்களோட ராசியிலே சஞ்சரிக்க போகிறாங்க ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏன் அப்படின்னா ரெண்டு பாவகிரகங்கள் உங்களோட ராசியில் சஞ்சரிக்கிறாங்க உடல் ரீதியான மன ரீதியான குழப்பங்கள் தொழில் ரீதியான போராட்டங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தே தீரும் எப்படிரா இதெல்லாம் சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கும் ராசிக்கு மூன்றாம் வீட்டை சனி பார்க்குறாரு உங்களோட ராசிக்கு பத்தாம் வீட்டை சனி பார்க்குறாரு உங்களோட ஏழாம் வீட்டை சனி பார்க்குறாரு அப்போது இதெல்லாம் என்ன சொல்லுது சமுதாயம் நண்பர்கள் மனைவி இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கணும் கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் பிரச்சனை இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த மீனராசி தான் ஆகணும் இது ஒரு ஏழ் ரச்சனை காலமாக இருக்குது முதல் சுற்று அப்படின்னா ரொம்ப கடினமாக இருக்கும் ரெண்டாவது சுற்று அப்படிங்கும்போது ஓரளவுக்கு பேலன்ஸ் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கலாம் பட் எல்லாருக்குமே இது கெடுபலன் செய்யுமா அப்படின்னா செய்யாது ஏன் அப்படின்னா உங்களோட ஜன்னகால ஜாதகத்தில் அங்கே குரு இருக்கார் அல்லது சுக்கரன் இருக்கார் மீனத்தில் மீனராசியில் குருவோ சுக்ரனோ இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனியோட பயிற்சிகள் நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சப்போஸ் அங்கே எதுவுமே கிரகமே இல்லையா சந்திரன் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா உங்களோட ஜன்னகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருக்கும்போது இந்த சனியோட பாதிப்பு கம்மியாக தான் இருக்கும் அதே மாதிரி சனி உங்களோட ஏழை ப ஜனகால ஜாதகத்தில் ரெண்டாம் சுற்றாக வராரு ஏற்கனவே ஏழரைச்சனியை கடந்து வந்தாச்சு இது ரெண்டாவது தடவை வருது அப்படிங்கும் போது பெரிய கெடுபலன்களை தராது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போ இது ஏழரைச்சனி வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன் இல்லை மாறா இங்கே சந்திரன் கூட வந்து ராகு சேர்ந்துருக்கு கேது சேர்ந்துருக்கு சூரியன் இருக்குது அல்லது செவ்வாய் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த சனி பகவானோட பெயர்ச்சி கடுமையான ஒரு தாக்கத்தை தரும் அது திசா புத்தி அனுப்பிச்சால் தான் உங்களோட ஜாதகத்தில் நல்ல ஸ்ட்ராங்கான திசா புத்தி இருக்கும்போது இந்த கோட்சார பாதிப்பு பெருசாக இருக்காது சப்போஸ் ஜனகால ஜாதகத்திலையும் திசைகள் சரியில்லை அப்படிங்கும் போது இந்த கோட்சாரம் ஒரு கடுமையான தாக்கத்தை தரும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கருத்து இல்லை ஸோ அப்போ கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க நண்பர்களோட பழகும் போதும் கூடுதல் கவனத்தோடு இருக்குங்க வீட்டில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது சிறப்பு தொழிலில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு மேலும் நன்மைகளை தரும் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை சனிக்கிழமை அன்றைக்கி செஞ்சுட்டு வாங்க இந்த சனி பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் இது இப்படியே தான் இந்த ஏழரை காலம் வரைக்குமே போகுமா அப்படின்னா அவ்வளோ தூரம் அவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இல்லை இந்த ராகுவோட பயிற்சி கம்மிங் ஆகஸ்ட்டில் இருக்கும் இப்போ ராகு ரிலீவ் ஆயிட்டார் அப்படிங்கும் உங்களுக்கு உங்களோட ராசியை ஓரளவுக்கு ஆகிடுவீங்க அப்படிங்கிறது ஒன்று இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு ராசியுமே இந்த சனி பகவானோட நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எப்படி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பெயர்ச்சி ஆவார் குரு வந்து உச்சம் பெற்ற கடகராசியில் இருந்து மீனராசியை ஒம்பதாம் பார்வையை பார்ப்பார் அப்போ இந்த சனியோட தாக்கம் கண்டிப்பாக குறைஞ்சிரும் மொரோவர் உங்களுக்கு டஃப்பஸ்ட்டு பீரியட் அப்படின்னா இன்னொரு ஒரு இந்த சிக்ஸ் மந்த்ஸ் தான் ரொம்ப டஃப் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு நீங்கள் மேனேஜபிள் தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும் அதே மாதிரி இந்த சனி விரைச்சனியாக கன்வெர்ட் ஆகும்போது உங்களுக்கு சனியில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை எந்த சூழ்நிலைகள் மனக்கசப்புகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு தான் போவாருங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி கடுமையான சூழ்நிலைகள் தந்தாலும் அது ஒரு குறுகிய காலமே தான் இருக்கும் அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கலாம் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகரங்களை வேண்டியமைகிறேன் நன்றி வணக்கம்